ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பாஜக போட்டியிடுவாங்கன்னு ரொம்ப தீவிரமா எதிர்பார்த்த நிலையில திடீர்னு நாங்க போட்டியிட போறதில்ல அப்படின்னு சொல்லி பாஜக தலைமை அறிவிச்சிருக்காங்க. இதோட பின்னணி என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்ச நிலையில பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையே இது குறித்த ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக காங்கிரசின் மூத்த தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் இருந்தாரு. அவர் காலமான நிலையில அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும், பிப்ரவரி எட்டாம் தேதி ஓட்டு எண்ணப்படும்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருந்தாங்க. இந்த தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு பதில் திமுக போட்டியிட போகுது. காங்கிரஸ் சார்பில் சந்திரகுமார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. சீமானின் நாம் தமிழர் கட்சி தனது வேட்பாளரை பொங்கல் நாள அறிவிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதிமுக தேர்தலை புறக்கணிக்கதா வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இந்த நிலையில பாஜக கூட்டணியும் தேர்தலை புறக்கணிக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா இவங்க எதுக்காக தேர்தலை புறக்கணிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இது குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவையில் பத்திரிகையாளர்கள் சந்திப்புல ஒரு விளக்கம் வந்து கொடுத்தாரு. இந்தியாவில எங்கேயும் பாஜக தேர்தலை புறக்கணிக்கிறது இல்லை. நக்சல் பகுதியா இருந்தாலும் சரி, தீவிரவாதிகள் நடமாற்ற பகுதியா இருந்தாலும் சரி, வடகிழக்கு மாநிலமா இருந்தாலும் சரி, தேர்தலில் நாங்க பங்கேற்போம். தமிழகத்துல ஓட்டுக்கு லஞ்சம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா இதெல்லாம் ரொம்பவே இங்க சாதாரணமாயிடுச்சு. இவங்க எந்த லட்சணத்துல தேர்தல் நடத்துறாங்க அப்படிங்கிறத மக்கள் கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. போன முறை மக்களை எப்படி பட்டியல அடைத்து வைத்தார்களோ அது போல நாங்க தேர்தலை நின்னு இருந்தா மக்களை அதே மாதிரிதான் பட்டியல அடைச்சு வச்சிருப்பாங்க. மக்களுக்கு இந்த வழி வேண்டாம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அதே நேரம் மக்கள் இந்த வழியை உணர்வாங்க அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். தமிழகத்துல எதிர்கட்சிகள் எல்லாரும் அதிமுகவில் ஆரம்பிச்சு தேசிய ஜனநாயக கூட்டணி, கூட்டணியில் உள்ள கட்சிகள் அனைத்தும் தேர்தலை புறக்கணித்ததை முதல் முறையா பாக்குறேன். தமிழக மக்கள் எதுக்கு அப்படிங்கிறத கேள்வி கேட்பாங்க. இத்தனை கட்சிகள் இந்த மாதிரியான ஒரு முடிவை ஏன் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத மக்களே பரிசீலனை செய்வார்கள். மக்களுக்குள்ள ஒரு உந்துதலை இது ஏற்படுத்தும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாலும், நோட்டாவுக்கு ஓட்டு போட்டாலும் மக்கள் மனசாட்சிப்படி தவறு செய்யும் கட்சிக்கு தேர்தலில் சாட்டியடி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம். அதே வேளையில தேர்தல் நடக்கும்போது ஒரு சாதாரண மனிதரா கட்சியில உள்ள உறுப்பினர்கள் எல்லாரும் இந்த தேர்தலை கண்காணிப்போம். எங்களோட ஜனநாயக கடமையை நாங்க கூர்ந்து கண்காணித்து நாங்க செய்வோம். தமிழகத்தில் அடக்குமுறை ஆட்சி, அதிகாரத்தை தவறா பயன்படுத்துறது, பணம், கொலுசு, பட்டியல் அடைப்பது, பரிசு பொருட்கள் இதெல்லாம் கொடுத்து தேர்தலை கேவலப்படுத்தும் விதமா தான் திமுகவின் செயல்பாடு இருக்கு. இதெல்லாம் மக்கள் பார்க்கணும், அவங்க புரிஞ்சுக்கணும். அவங்க மனசுக்குள்ள ஏன் இத்தனை கட்சிகள் வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அண்ணாமலை சொல்றாரு. இப்போ இங்க பிரச்சனையே சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கிற நிலையில இடைத்தேர்தலுக்கு எதுக்கு தேவையில்லாம வந்து நம்ம மெனக்கெடணும் அப்படிங்கிற ஒரு அலட்சியம் தான் எல்லா கட்சிகளும் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு ஒரு காரணம். ஆளுங்கட்சியா இருக்க போகவும் திமுக வந்து நம்ம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில அவங்க இறங்குறாங்க. நாம் தமிழர் கட்சி எந்த தேர்தல் வந்தாலும் சரி ரொம்பவே தைரியமா போட்டி போடுவாங்க. அதனால அவங்க கிட்ட வந்து பின்வாங்குற முடிவு கிடையாது. அதிமுகவும் தேர்தலில் தோத்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கு. நான் தொடர் தோல்விகளை சந்திச்சு வந்த காரணத்தினால இதுலயும் தோத்து போயிட்டா அதுவும் ஒரு தோல்வியா கருத்தில் எடுக்கப்பட்டு இப்ப தலைமைக்கு பிரச்சனை வந்தாலும் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சைலண்டா இதுல இருந்து விலகிட்டாரு. அவங்க விலகினதும் அந்த கூட்டணியில இருக்கிற தேமுதிக அவங்களும் வந்து போட்டியிட போறதில்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி எல்லா கட்சிகளும் விலகி இருக்கிற நிலையில பாஜக தலைவர் அண்ணாமலை விலகி இருக்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொன்னதுதான் வந்து பயங்கர காமெடியா இருக்கு. அதாவது தமிழகத்துல தேர்தல் நடத்துற விதம் வந்து சரியில்லை, லஞ்சம், பணம், பரிசு பொருள்னு இந்த தேர்தலுக்கு மக்களை ஏமாத்தும் விதமா, மக்களை விலைக்கு வாங்குற விதமா ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். திமுக செய்வாங்க, அதை மக்கள் பார்த்து உணரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஏதோ போட்டியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம், அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும் அப்படிங்கிற பேர்ல அண்ணாமலை இந்த காரணத்தை சொல்லியிருக்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐ ஏ எஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.